வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வீட்டிலேயே வந்து பீஸாவும் பீஸாவோட சாஸ் தாங்க ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். 4 தக்காளி, 4 மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எல்லாம் வந்து நல்லா நறுக்கிட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் தோலெல்லாம் நீக்கிட்டு, தக்காளி தோலெல்லாம் நீக்கிட்டு இப்போ மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து ஆலிவ் ஆயில் ஊற்றிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். 4 பல்லு பூண்டு நைஸாக நறுக்குனது நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கிறப்ப இப்போ இதுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். சாஸ்னாலே வந்து பொதுவாக வந்து இனிக்கும் இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் வந்து உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து கெச்சாப் சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆரிகினாவும் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா திக்கானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் எடுத்துருக்கோம். நான் சொன்னது போல் ஆரிகினோ கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செய்ய போகிறேன். ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு ஈஸ்ட் ஒரு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்றைக்கி கோதுமை மாவை பிசைஞ்சு நான் 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். இதில் வந்து நான் ஒரு 6லேருந்து 7 பீஸா வந்து செஞ்சேன். மாவை நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துகிட்டு நான் அன்றைக்கி பேனில் தான் செய்கிறேன். பேனில் செய்கிறதுக்கு வந்து எப்படி எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா 15 மினிட்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் பீஸா சாஸை தடவிட்டு இப்போ டாப்பிங்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மொசரில்லா சீஸை நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஆனியன், கொஞ்சமாக கேப்சிகம். இன்றைக்கி நான் வந்து பன்னீர் தான் எடுத்திருக்கேன், வெஜ்ஜு தான். கொஞ்சமாக வந்து மறுபடியும் சீஸ் போட்டுட்டு பைனாப்பிளும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிவிட்டு எடுத்து சாப்பிட்டா ரொம்ப சூப்பரான சுவையான பீஸா ரெடிங்க. நீங்களும் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.